அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த அற்புதமான நல்ல நாள்ல என்னுடைய தாயார் சி அலுமேலு சின்னையா அவர்கள் இன்றோடு இறந்து 5 ஆண்டுகள் ஆகிறது. இதே 7/7/2020 கொரோனா டைம்ல மருத்துவமனையில் அவர்களை சேர்க்க முடியவில்லை. 4/5க்கு அவருடைய உயிர் பிரிந்தது. அவர் உயிர் பிரிவதற்கு வள்ளல் பெருமானுடைய நாணமருந்து சுபம் நல்கும் நாணமருந்து என்ற பாடலை பாடி அடியேன் என்னுடைய தாயார் என் சகோதரி இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னுடைய இரண்டாவது சகோதரி தாய்க்கு பாவம் செய்தவன் நீ என்று சுடு சொற்களால் என்னை சொன்னார். அந்த சுடு சொற்கள் நான் என்ன பாவம் செய்தேனோ என்று வள்ளல் பெருமான் பாடிய நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, நற்றாற்றில் நழுவ விட்டேனோ என்று என் தாயாரை பற்றி, அம்மா நான் பாவி அம்மா, உன்னுடைய மகன் பாவி என்று என்னுடைய இரண்டாவது சகோதரி சொல்கிறார். மூத்த சகோதரி சொல்றார், நான் அம்மாவுக்கு அப்புறம் என் மூத்த சகோதரி தான் தாயாக இருப்பாள் என்று எண்ணினேன், நான் தாயல்ல சகோதரி என்றை அவர் காட்டினார். எங்க அம்மாவை கூட நான் நேசித்தது கிடையாது. என் மூத்த சகோதரியை நேச அந்த அம்மா கிட்ட நான் கேட்டேன், அம்மா நான் பாவியா பாவியா பாவியான்னு கதறி கதறி அழுதேன். வள்ளல் பெருமானுடைய அருளால் எனக்கு தாயாக இன்றைக்கு வந்து இங்க இன்னைக்கு சகோதரர் மோகனோடு வந்து இந்த ஜீவகாரணியை இன்னைக்கு பண்றேன். தொடர்ச்சியா நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, பண்ணிட்டு இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் திக்கற்றவருக்கெல்லாம் தெய்வமே துணை என்பார்கள். அங்க போட்டிருக்காரு, எல்லோருக்கும் தாய் தந்தை அண்ணன் தம்பி முதலியன ஆபத்தானவர்களால் செய்யப்பட்ட உதவி எவ்வளவோ அதற்கு கோடி கோடி பங்கு அதிகமாக உதவி கொடுக்கும்படியான இடம் இந்த இடம் சித்தி வளாகம். நம்ம வடலூர்ல ஜோதி தரிசனம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இடம் உதவிகளுக்கு திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று பகவான் கிருஷ்ணரை பாஞ்சாலி அவர்கள் அந்த மகாசபையில கேட்கிற போது கடவுள் வந்து அந்த மானத்தை காட்டிய இடம் போல இங்கே உள்ள வருகை கூடிய எல்லா கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய நிலையில இந்த இடம் ஒரு சத்திய இடம். சத்தியம் சத்தியம், இது ஆண்டவன் கட்டளை. எல்லாரும் வராங்க, சாப்பிட்றோம், போறோன்றது கிடையாது. ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்கின்ற சொல்லுகிற மகான் தன்னுடைய தேக்கு மர தேகத்தை ஒளி தீகமாக மாற்றி கொடுத்த இடம். அதனால 4 பாடல்ல பாடியிருக்கிறார் இங்க சத்திய அறிவிப்பு. ஐயன் வரும் ஐயன் வரும் வேலை அப்படின்னு ஒரு பாடலையும் சொல்லி, தனி தலைமை என்று ஒரு பாடலையும் சொல்லி, என் சாமி என் துரை நாயகன் இங்க வந்து உட்கார்ந்து இருக்க போறாரு அப்படின்னு அவர் பாடி முடித்த அருட்பேர்ஜி ஜோதி ஆனேனப்பா அரையப்பா முரசு என்று முரசறிவித்த இடம். யாரெல்லாம் வேதனையும் துன்பமும் துயரங்களும் இருக்கிறார்களோ அவர்கள் தேகத்தில் இருக்கக்கூடிய கர்ம பலன்கள், கர்ம வினை அத்தனையும் கழியும். அந்த கர்ம வினையை கழித்து இன்னைக்கு நான் சித்தி வளாகத்துல வந்து உங்ககிட்ட முன்னாடி பேசுறேன்னா என் தாய் தந்தையை செய்த புண்ணியமும் உங்களை போல நல்ல உள்ளங்கள் கேட்குறாங்க நிறைய பேர். ஏன் நீங்க சித்தி வளாகத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் தரான்னா, அந்த வார்த்தையான இடம் அதற்கு கோடான கோடி பங்கு அதிகமா உதவி செய்யக்கூடிய இடம் எதுன்னா இந்த இடம். ஆனா ஆண்டவருடைய கட்டளையாக வந்து இந்த உலகத்திற்கு பிரபஞ்சத்திற்கு வள்ளல் பெருமான் ஒளிதியாகியமான இடத்துல இருந்து இன்னைக்கு இந்த அன்னத்தை கொடுக்க போறோம். இந்த அன்னத்தை யார் யாரெல்லாம் உட்கொள்கிறார்களோ அவர்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய பிணியெல்லாம் நீக்கணும், தேகத்தில் இருக்கிற பிணி நீக்கணும், உள்ளத்துல இருக்கிற பணி நீக்கணும், கர்ம வினைகள் எல்லாம் நீக்க வேண்டும் என்று எல்லாம் அல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்கி எல்லோருக்கும் இந்த உணவை அருந்துமாறு கேட்டுக்கிற நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்றைக்கும் துணை இருக்கணும். இங்க வருகை தந்த சேவை செய்யக்கூடியவங்க, சாப்பிடக்கூடியவங்க, இந்த சித்தி வளாகத்துக்கு வரக்கூடியவர்கள் எல்லாருக்கும் அற்புதம் நடக்கும் நடக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வாங்க வாங்க பெரியவரே, போதும் போதுமா நைனா? வேணுமா? வாங்கிக்கங்க, ஒவ்வொருத்தரா வாங்கிக்கங்க ஐயா.
போட்டு அங்க கூட விளையாடுங்க. ராகு வீட்டுல விளையாண்டு.
பாக்கு மர தட்டு போனோன்னு என்ன பண்றாங்க தெரிய மாட்டேங்குது. அருளால என்ன நடக்குதுன்னு என்ன சாப்பிட முடியாது.
கொஞ்சம் வழி வேணுமா? ஐயா ஐயா வாங்க ஐயா.
ஐயா.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.